அனைவருக்கும் தெய்வீக வணக்கம். நான் உங்கள் Karthik. Welcome to Divine Route YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வரும் ஜனவரி பதினைந்து தை ஒன்றாம் தேதி பொங்கல் அன்று இப்ப நம்ம பார்க்க போகும் பொருட்களில் குறைந்தபட்சம் ஏதாவது ஒரு பொருளை வாங்கி பாருங்கள், வருடம் முழுவதும் செல்வம் கொழிக்கும். மேலும் கடன் என்ற பேச்சுக்கே இடம் இருக்காது. நம்ம யூடியூப் சேனல்ல ஒவ்வொரு தமிழ் மற்றும் ஆங்கில மாதத்தின் முதல் தேதி அன்றும் அன்றைய கிழமை, நட்சத்திரம், திதியை பொறுத்து நாம் வாங்க வேண்டிய பணவசிய பொருட்கள் என்னன்றதை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில வரும் தை ஒன்றாம் தேதி தமிழ் மாதத்தின் பிறப்பு மட்டும் கிடையாதுங்க, பொங்கல் திருநாளும் கூட. சோ அன்றைய தினம் நாம் வாங்க வேண்டிய சில முக்கியமான பணவசிய பொருட்களை பற்றி பார்க்க போறோம். வாய்ப்பு இருக்கிறவங்க இதில் எத்தனை பொருட்களை வேணாலும் நீங்க வாங்கலாம், அல்லது அனைத்து பொருட்களையும் கூட வாங்கலாம். குறைந்தபட்சம் ஒரு பொருளை வாங்கினாலே போதும். அடுத்த முக்கியமான விஷயம், எந்த நேரத்தில் இந்த பொருட்களை வாங்குவது உச்சக்கட்ட பலனை கொடுக்கும்னு பார்த்தோம்னா மூன்று முக்கியமான நேரங்கள் இருக்குங்க. அன்றைய தினம் திங்கட்கிழமையாக இருப்பதனால திங்கள் ஹோரை நேரத்தில் இந்த பொருட்களை வாங்குவது நல்ல பலனை நமக்கு கொடுக்கும். திங்கட்கிழமைக்கான திங்கள் ஹோரை நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை. ஆனால் ஏழு முப்பது மணி வரைக்கும் கூட இந்த பொருட்களை நம்ம வாங்கலாம். அடுத்ததாக மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை, இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை. இந்த நேரத்திற்கு அடுத்தபடியாக காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை இருக்கும் அந்த இடைப்பட்ட நேரத்தையும் நீங்க பயன்படுத்திக்கலாம். இந்த நேரங்கள் அனைத்துமே மங்களகரமானவை. இப்ப நம்ம பார்த்த நேரத்தை பயன்படுத்திக்க முடியாதவங்க ராகு காலம் மற்றும் யமகண்டம் இந்த ரெண்டு நேரத்தை தவிர்த்து மற்ற எந்த நேரம் வேணாலும் நீங்க வாங்கலாம். திங்கட்கிழமை இரவு பதினோரு மணி வரை இருக்கும் அந்த இடைப்பட்ட நேரத்துல எப்ப வேணாலும் இந்த பொருட்களை நீங்க வாங்கலாம். திங்கட்கிழமைக்கான ராகு கால நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் காலை ஒன்பது மணி வரை, யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் நண்பகல் பனிரெண்டு மணி வரை. இந்த ரெண்டு நேரத்தை மட்டும் நீங்க தவிர்த்திடுங்க. நாளைய தினம் போகி பண்டிகை. நெருப்பில் போட்டு கொளுத்த வேண்டிய சில முக்கியமான பொருட்களை பற்றி ஆல்ரெடி ஒரு பதிவை கொடுத்திருக்கோம். அதே போல பொங்கல் வைக்க வேண்டிய உகந்த நேரத்தையும் நம்ம கொடுத்திருக்கோம். அடுத்தபடியாக பொங்கல் அன்று காலையில் எழுந்ததும் கண்விழிக்க வேண்டிய அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய பொருட்கள் என்னன்றதையும் ஒரு பதிவாக நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோஸோடைய லிங்க் எல்லாமே நான் என் கார்டில் மற்றும் ஐ பட்டன்ல கொடுக்கறேங்க. மேலும் நம்ம சேனல்ல இருக்கக்கூடிய லேட்டஸ்ட் வீடியோஸை நீங்க செக் பண்ணி பார்த்தீங்கனாலே அந்த பதிவுகள் அவைலபிளாக இருக்கும். நாம் வாங்க வேண்டிய பொருட்களில் முதன்மையான பொருள் நெல்லிக்காய். லக்ஷ்மி கடாட்சத்தை ஏற்படுத்தக்கூடிய ஆற்றல் இந்த நெல்லிக்காய்க்கு உண்டு. இன்றைய தினம் கூட நெல்லிக்காய் தீபம் ஏற்றும் முறையை நம்ம பார்த்திருந்தோம். நெல்லிக்காய் மரத்திற்கே அதீதமான தாந்திரீக குணங்கள் உண்டு. தினமுமே நெல்லிக்காய் மரத்திற்கு தண்ணீர் ஊற்றுபவர்களுக்கு வற்றாத செல்வம் ஏற்படும். அது அரை நெல்லி, முழு நெல்லின்னு எந்த மரமாக இருந்தாலும் சரி. மேலும் இந்த சீசன்ல நெல்லிக்காய் நிறைய கிடைக்குதுங்க. சிட்டி அவுட்டர்ல இருக்கிறவங்க, கிராமப்புறங்கள்ல இருக்கிறவங்க டைரக்டா நீங்க மரத்துல இருந்து கூட பறிக்கலாம். திரும்பவும் சொல்றேங்க, அரை நெல்லி, முழு நெல்லின்னு எந்த நெல்லிக்காய் வேணாலும் நம்ம வாங்கலாம். வாங்கிய நெல்லிக்காயை நீங்க வாஷ் பண்ணிட்டு கழுவிட்டு பூஜை அறையில ஒரு அரை மணி நேரம் நீங்க வைக்கணும். குறைந்தபட்சம் இரண்டு நெல்லிக்காயை நீங்க வாங்கினாலே போதும். அதிகபட்சம் எவ்வளவு வேணாலும் நீங்க வாங்கலாம். வாங்கிய நெல்லிக்காயை ஒரு சின்ன தட்டுல அல்லது கிண்ணத்துல வச்சு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணுங்க. ஜஸ்ட் நீங்க சுவாமி படத்திற்கு பக்கத்துல வச்சாலே போதும். இருபது நிமிடங்கள் முதல் அரை மணி நேரம் வரை அப்படியே இருக்கட்டும். அதற்கு பிறகு அதை நீங்க தாராளமாக சாப்பிடலாம். மற்றவர்களுக்கும் பிரசாதமாக கொடுக்கலாம். நெல்லிக்காய் டைரக்டா கிடைக்காதவங்க நெல்லிக்காய் ஊறுகாயை கூட நீங்க வாங்கலாம். அதற்கும் நல்ல பலன் உண்டு. ஆனால் நெல்லிக்காய் ஊறுகாயாக நீங்க வாங்கினால் அதை சுவாமி படத்திற்கு முன்னாடி நீங்க வைக்க வேண்டாம். டைரக்டா நீங்க கிச்சனுக்கு அல்லது ஸ்டோர் ரூம்ல எடுத்துட்டு போய் வச்சிருங்க. இரண்டாவதாக நம்ம பார்க்க போவது அரிசி. திங்கட்கிழமையினாலே அது சந்திர பகவானுக்கு உரிய நாள். அந்த சந்திரனுக்கு உரிய தானியம் நெல் மற்றும் அரிசி. பச்சரிசியை பயன்படுத்துறவங்க கட்டாயமாக பச்சரிசியை நீங்க வாங்குங்க. பச்சரிசியை நீங்க யூஸ் பண்ணாதவங்க சாப்பாட்டிற்காக நீங்க எந்த அரிசியை பயன்படுத்துவீங்களோ அல்லது டிஃபனுக்காக நீங்க பயன்படுத்தக்கூடிய அரிசியை நீங்க வாங்கலாம். எந்த வகையான அரிசியை வேணாலும் நீங்க வாங்கலாம். வீட்ல ஆல்ரெடி அரிசி இருந்தாலும் கூட குறைந்தபட்சம் ஒரு அரை கிலோ அளவிற்காவது அரிசியை நீங்க வாங்கிடுங்க. வாங்கிய அரிசியை நீங்க டைரக்டா கிச்சன் அல்லது ஸ்டோர் ரூம்ல எடுத்துட்டு போய் வச்சிடலாம். மூன்றாவதாக நாம் பார்க்கக்கூடிய பொருள் துவரம் பருப்பு. சாம்பாருக்கு நம்ம பயன்படுத்தும் நார்மல் பருப்பு தாங்க. இந்த துவரம் பருப்பிற்கும் தாந்திரிகத்துல மிகவும் முக்கியமான இடம் இருக்குங்க. செவ்வாய் பகவானுக்கு உரிய தானியம். குறிப்பாக பணவசியத்தை அதிகரிக்கக்கூடிய ஆற்றலும் வீண் விரயங்கள் அனாவசிய செலவுகளை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றலும் இந்த துவரம் பருப்பு தாந்திரிகத்திற்கு உண்டு. அதிகமான கடன் இருக்கிறவங்க மற்றும் அடகு வைத்த நகைகள் மற்றும் சொத்துக்களை மீட்க முடியாம தவிக்கிறவங்க பொங்கல் தினத்தன்று குறைந்தபட்சம் ஒரு கால் கிலோ அல்லது அரை கிலோ துவரம் பருப்பை நீங்க வாங்கினாலே போதும். வாங்கிய துவரம் பருப்பை நீங்க சுவாமி முன்னாடி வைக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. டைரக்டா கிச்சன் அல்லது ஸ்டோர் ரூம்ல எடுத்துட்டு போய் வச்சிருங்க. அடுத்த மிக மிக முக்கியமான பொருள் கல்லுப்பு. மகாலட்சுமி தாயார் நித்தியமாக வாசம் செய்யக்கூடிய பொருள் இந்த கல்லுப்பு. ஜலமாணிக்கம், பூமி கர்ப்பம், சமுத்திர ஸ்வர்ணம்னு இந்த கல்லுப்பிற்கு சாஸ்திரத்துல நிறைய பெயர்கள் உண்டுங்க. அதீதமான தாந்திரீக குணமுடையது. மற்ற பொருட்கள் வாங்குறவங்க கூட இந்த கல்லுப்பையும் கட்டாயமாக சேர்த்து நீங்க வாங்குங்க. இதுவரைக்கும் கல்லுப்பை பிளாஸ்டிக் பாக்ஸ்ல அல்லது கண்ணாடி பாட்டில்ல அல்லது ஸ்டீல் பாக்ஸ்ல போட்டு வச்சிருக்கிறவங்க பொங்கல் தினத்திலிருந்து நீங்க பீங்கான் ஜாடி அல்லது மண் குடுவையில போட்டு வைங்க. கல்லுப்புனாலே அது ஜாடி அல்லது மண்பானை, மண் குடுவையில மட்டும் தாங்க நம்ம வைக்கணும். நீங்க நின்று சமைக்கும் பொழுது உங்களுக்கு வலது பக்கத்துல ரைட் ஹேண்ட் சைட்ல தாங்க இந்த கல்லுப்பு ஜாடி இருக்கணும். மற்ற மளிகை பொருட்கள் கூட கொஞ்சம் நல்லா குறைந்த பிறகு வாங்கலாம். ஆனால் இந்த கல்லுப்பு எப்பவுமே நிறைவாக இருக்கணும். கொஞ்சம் குறைந்தாலும் கூட உடனடியாக நீங்க கல்லுப்பை நிரப்பி வைக்கணும். நிறைவாக இருக்க வேண்டிய பொருள் இது. வாழ்க்கையில் எப்பவுமே நாம் செய்யக்கூடிய சின்ன சின்ன மாற்றங்கள் தாங்க பெரிய முன்னேற்றத்தை கொண்டு வரும். சோ பொங்கல் தினத்தன்று எல்லாருமே கல்லுப்பை நீங்க வாங்கிடுங்க. வாங்கிய கல்லுப்பு பாக்கெட்டை பிரிக்காமல் ஒரு அரை மணி நேரம் நீங்க சுவாமி படத்திற்கு பக்கத்துல வைங்க.
அதற்கு பிறகு நீங்க கிச்சனுக்கு அல்லது ஸ்டோர் ரூம்ல எடுத்துட்டு போய் வச்சிடலாம். அடுத்ததாக நாம் பார்க்க போகும் மிகவும் முக்கியமான பொருள் மாதுளம் பழம். தை ஒன்றாம் தேதி அதாவது பொங்கல் அன்று வராகி அம்மனுக்கு உரிய பஞ்சமி திதி இருக்குங்க. இதை பற்றி இன்னொரு வீடியோல நான் உங்களுக்கு டீடைல்டா டைமிங்ஸ் கொடுக்கிறேன். வராகி அம்மன் மற்றும் மகாலட்சுமி தாயார் இவங்க ரெண்டு பேருக்குமே மாதுளம் பழம்னா ரொம்பவுமே விருப்பம். இந்த மாதுளம் பழத்தை டைரக்டா நீங்க நெய்வேத்தியம் செய்வதை காட்டிலும் அதனுடைய முத்துக்களை எடுத்து கொஞ்சமா தேன் சேர்த்து நீங்க நெய்வேத்தியம் செய்யுங்க. பொங்கல் அன்னைக்கு இந்த மாதுளம் பழ முத்துக்களுடன் கொஞ்சமா தேன் சேர்த்து பூஜை அறையில் அனைத்து தெய்வங்களையும் நினைத்து குறிப்பாக வராகி மற்றும் மகாலட்சுமி தாயாரை மனதார நினைச்சு பூஜை அறையில வச்சு பாருங்க. வருடம் முழுவதும் அதிரடியான பணவரவு ஏற்படுவது உறுதி. அடுத்ததாக மஞ்சள் குங்குமத்தை கட்டாயமாக வாங்கணும். அது விரலி மஞ்சள், குண்டு மஞ்சள் அல்லது கஸ்தூரி மஞ்சள்னு எதுவாக இருந்தாலும் சரி, குறைந்தபட்சம் ஆறு எண்ணிக்கையில மஞ்சள் வாங்கணும். அதே போல குங்குமத்தையும் சேர்த்து நம்ம வாங்கணும். எந்த கலர் குங்குமத்தை வேணாலும் வாங்கலாம். மெரூன் கலர்ல வரும், அதே போல ரெட் கலர்ல வரும். எந்த குங்குமத்தை வேணாலும் நாம் வாங்கலாம். தை ஒன்றாம் தேதி உத்தராயண புண்ணிய காலம். மனிதர்களாகிய நம்முடைய வீடுகளில் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான முதல் தொடக்க நாள் இந்த உத்தராயண புண்ணிய காலம். சோ மஞ்சள் குங்குமத்தை வாங்கி வீட்டுக்கு எடுத்துட்டு வருவது சுபகாரிய தடைகள் அனைத்தையும் அது விளக்கும். பொதுவாகவே பொங்கல் அன்னைக்கு மஞ்சள் கொத்து வாங்கும் பழக்கம் இருக்கும். அந்த மஞ்சள் கொத்தை நம்ம வாங்கினாலும் கூட தனியாக மஞ்சள் குங்குமத்தை நம்ம வாங்கணும். அடுத்ததாக நாம் பார்க்க போவது வெல்லம் அல்லது வெள்ளை சர்க்கரை, கல்கண்டுன்னு எதை வேணாலும் நீங்க வாங்கலாம். பொங்கலை முன்னிட்டு சர்க்கரை பொங்கலுக்காக கொஞ்சம் முன்னாடியே நம்ம வெல்லத்தை வாங்கும் பழக்கம் இருக்கும். இருந்தாலும் பொங்கல் தினத்தன்று நம்ம வெல்லத்தை கட்டாயமாக வாங்கணும். இனிப்பு பொருளை நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு வருவது வருடம் முழுவதுமே இனிமையான சம்பவங்கள் நம் வீட்டில் நடைபெறும். இனிப்பான செய்திகளும் நம் காதுகளுக்கு வந்து சேரும். வெல்லம், பனங்கற்கண்டு, நாட்டு சர்க்கரை அல்லது வெள்ளை சர்க்கரைன்னு எதை வேணாலும் நம்ம வாங்கலாம். அல்லது கல்கண்டு கூட நம்ம வாங்கலாம். மொத்தத்தில் நேரடியான ஒரு இனிப்பை நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு வரணும். சரிங்க, இப்ப நம்ம பார்த்த பொருட்கள் அனைத்துமே மிகவும் எளிதாக கிடைக்கக்கூடியது. சோ வாய்ப்பு இருக்கிறவங்க எல்லா பொருட்களையும் வாங்கலாம். அப்படி இல்லைனாலும் ஒரு பொருளை நீங்க வாங்கினால் கூட போதும். வருடம் முழுவதுமே நல்ல செல்வ வளத்தையும் லக்ஷ்மி கடாட்சத்தையும் அது ஏற்படுத்தும். சரிங்க, அவ்வளவுதான் இந்த பதிவு. நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அடுத்ததா இன்னொரு முக்கியமான தலைப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். என்றும் அன்புடன் கார்த்திக். நன்றி.